என் செல்வி எங்க போன அம்மா விட்டுட்டு? அம்மா பார்க்கணும்னா தோணலையா? சீக்கிரமா வந்துடணும் சரியா? அம்மா அப்பா வெளில விளாடு. இல்லை இல்லை, நீ வந்துடணும்.
என்னங்க, அந்த போட்டோ பாத்தீங்களா?
நம்ம எல்லாம் விளாண்டுட்டு இருக்கலாம் சரியா? நீ தங்க குட்டி தான்.
எந்த போட்டோ?
அந்த அம்மா கையில இருக்கிற போட்டோ.
என் தங்க குட்டி, நீ அம்மா பார்க்க வரலையா? எங்கடா போயிருக்க நீ? சீக்கிரமா வந்துடணும்.
சார், தப்பா எடுத்துக்காதீங்க. இவங்க ஏன் இந்த குழந்தை போட்டோ வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க?
நீ எப்போ
இந்த போட்டோல இருக்கிறது எங்க குழந்தை தான் சார்.
நீ ஸ்கூலுக்கு போயிருக்கியா?
குழந்தைக்கு என்னாச்சு?
எங்க குழந்தைய நாங்க தொலைச்சிட்டோம் சார்.
சாயந்தரம் தான் வருவியா? நல்லா படிக்கணும் சரியா?
குழந்தைய தொலைச்சிட்டு
செல்வி, சீக்கிரமா சரியா?
பரிதவிச்சிட்டு இருக்கோம் சார்.
நீ நல்ல கண்டதை நீ எப்போ வருவ அம்மா பார்க்க?
இருபது வருஷத்துக்கு முன்னாடி கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் எங்க குழந்தை தொலைஞ்சு போச்சு.
சீக்கிரமா வந்துடணும் சரியா? நீ செல்ல குட்டி தானே, நீ அதனால வந்துடணுமா சரியா?
அன்னிலிருந்து இவளுக்கு மூளை குழம்பி போச்சு. அன்னிலிருந்து என் குழந்தை எங்க குழந்தை எங்கன்னு ஒரே புலம்பல் தான். பார்க்காத டாக்டர் கிடையாது, செய்யாத வைத்தியமும் கிடையாது. கடைசியா உள்ளூர் டாக்டர் தான் சென்னைக்கு கூட்டிட்டு போய் காட்டினா குணமாயிடும்னு சொன்னாரு. அதான் இங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்திருக்கோம்.
ஆமாம், இந்த டாக்டர் என்ன சொன்னார்?
ஆ, குணப்படுத்திடலாம் நம்பிக்கையோடு தான் சொல்றாரு. குழந்தைய தேடாத இடம் இல்லை. போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டோம். ஆனா குழந்தை தான் இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை.
சார், நீங்க உள்ள போங்க.
மீனாட்சி வா போலாம், வா போயிட்டு வந்துடுறேன் சார்.
ஆ ஆ
ஸ்ரீநிதி இவங்க குழந்தைதாங்க, சந்தேகமே இல்ல. அந்த அம்மா குழந்தைய பறி கொடுத்துட்டு பைத்தியமா இருக்கிற நிலைமைய பார்த்தா என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்குங்க.
ஆமாம் காயத்ரி, அந்த மனுஷன் பாவம், குழந்தைய பறி கொடுத்த துக்கம் ஒரு பக்கம், அவருடைய ஒய்ஃபுக்கு மூளைக்கலைஞன துக்கம் இன்னொரு பக்கம். ச்சே, எந்த ஒரு மனுஷனுக்கும் இப்படி ஒரு சோதனை ஏற்படக்கூடாது.
இதுக்கெல்லாம் நாம தாங்க காரணம்.
இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா குழந்தைய அன்றைக்கே போலீஸில் ஒப்படைச்சிருக்கலாம். ஆ, இன்னொரு விஷயம் கவனிச்சியா? இவங்க குழந்தை காணாம போனதுக்கு இவ்வளோ வருஷம் கழிச்சு பல்லவி பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க.
அதானே, ஸ்ரீநிதிக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை இவங்களும் அவங்களும் சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ?
யோசிக்க யோசிக்க பைத்தியம் தான் பிடிக்கும் போல இருக்கு.
சரி வாங்க போலாம்.
போலாமா? டாக்டரை பார்க்க வேணாமா?
வேண்டாங்க, எனக்கு உடம்புக்கு வந்த வியாதி போயிடுச்சு, மனசுல இருக்கிற வேதனை தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
வந்தது தான் வந்தோம், டாக்டரை பார்த்துட்டு போயிடலாமே.
ஐயோ புரியாம பேசாதீங்க. இன்னொரு தடவை நான் அந்த அம்மாவை பார்த்தேன்னா உங்க குழந்தை என்கிட்ட தான் இருக்காங்கிற உண்மையை நானே சொன்னாலும் சொல்லிடுவேங்க. வேண்டாம், வாங்க போயிடலாம்.
சார் நீங்க போலாம்.
இல்லை, நாங்கள் டாக்டரை பார்க்கல.
ஏன்?
இல்லை, வீட்டிலேருந்து ஒரு அர்ஜென்ட்டாக ஃபோன் வந்தது, போயிட்டு வந்துட்டு அப்புறமா பார்த்துக்குறோம்.
ஓ
ஆமாம், உங்கள் ஒய்ஃபுக்கு டாக்டர் என்ன சொன்னார்?
ஆ, குணப்படுத்திடலான்னு சொன்னாரு. ஆனா ஒண்ணு, காணாம போன குழந்தை கிடைச்சா இவ தன்னால சரியாயிடுவா, மருந்தே தேவையில்லை.
என் குழந்தைங்க
இருக்கா இருக்காவா? வரேன் சார்.
ம், பவா காயத்ரி.
ஏங்க, நம்ம இந்த கார்ல போலாம்.
ஏய், இது நம்ம கார் இல்லைம்மா, சொல்ற பேச்ச கேளு.
யார் காரா இருந்தா நம்ம போலாம். வாங்க போலாம் போலாம்.
சார், நீங்கள் எங்கே போகணும்?
நான் அடையார் போனோம்.
வாங்க, எங்கள் வீடை தாண்டி தான் உங்கள் வீட்டுக்கு போகணும். முதல்ல நம்ம வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் உங்களை ட்ராப் பண்ண சொல்கிறேன்.
இல்லை சார், இல்லை, உங்களுக்கு எதுக்கு அனாவசிய சிரமம்?
பரவாயில்ல சார், மனுஷனுக்கு மனுஷன் ஒரு சின்ன ஹெல்ப்பு. உங்கள் ஒய்ஃப் ஆசைப்படுறாங்க, ஏறிக்கம்மா.
மீனாட்சி ஏறிக்கோ.
வாங்க.
Thank you sir.
என்ன நின்றுட்டீங்க? வாங்க உள்ளே போகலாம்.
பரவாயில்ல சார், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பக்கத்தில் தான் வீடு இருக்கு, ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடுறோம்.
சார் இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வராமல் இருந்தால் எப்படி? வாங்க ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம். வாங்க
மீனாட்சி வா.
உள்ள பாப்பா இருக்காளா?
ஆ இருக்கா, வா.
ஆ அப்பனா போலாம்.
வாங்க சார் உட்காருங்க.
ஆ உட்கார் மீனாட்சி, உட்காரு.
ஆ
என்ன சாப்பிட்றீங்க? காஃபியா டீயா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார்.
என்ன காயத்ரி நிற்கிற? உடம்பு வேற சரியில்லை, உட்காரு.
எங்க என் குழந்தை? காட்டு.
இருக்கா, உள்ள இருக்கா, வருவா இரு. சார், நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம் sir, I'm a building contractor.
ஓ, உங்களுக்கு குழந்தைங்க
ஒரு பையன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கான், ஒரு பொண்ணு படித்து முடிச்சுட்டு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கா.
என் குழந்தை எங்க?
வருவா இருமா?
தொலைஞ்சு போன பொண்ணு கிடைச்சா இவங்க குணமாயிடுவாங்கல்ல?
இல்லைம்மா, குழந்தை இப்போ கிடைச்சா கூட அது எனக்கு வேணா ஆறுதலாக இருக்கும். அதனால இவளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைம்மா. ஆமாம், இவ மூளையில குழந்தையோட மூணு வயசு உருவம் தான் பதிஞ்சிருக்கு. காணாம போன குழந்தைக்கு இப்போ இருபத்தாறு வயசு இருக்கும். அத்தனை வயசு உள்ள ஒரு பொண்ணை இவ முன்னால் நிற்க வச்சு இவ தான் உன் பொண்ணுன்னு சொன்னா இவ அதை நம்பவே மாட்டா. இருபத்தி மூணு வருஷம் ஆச்சுமா, தன்னோட குழந்தை வளர்ந்துருப்பான்னு இவளால சிந்திச்சு கூட பார்க்க முடியாது.
ஏ வா ஸ்ரீ. சார் இவன் தான் ஸ்ரீநாத், என் பையன்.
ஓ வணக்கம்
சொல்லிட்டு இருந்தேனே.
வணக்கம் சார்.
தம்பி.
ஏ ஸ்ரீ, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணேன், அதான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
ஓ சரிப்பா, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் மேலே இருக்கேன், வரேன் சார்.
சரிப்பா.
ஓகேப்பா. ஏன் சார் இவங்களுக்கு இப்போ இவங்க பொண்ணை பார்த்தா அடையாளம் தெரியாதுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
சே சே நானா சொல்லலை சார், இப்போ டாக்டரை பார்த்தேன்ல, இன்ஃபேக்ட் அவர் தான் சொன்னார்.
ஓ
அங்கிள், நீங்க எப்போ வந்தீங்க?
கொஞ்ச நேரம் ஆச்சுமா.
ஸ்ரீ, இவங்களை முன்னாலேயே உனக்கு தெரியுமா?
நல்லா தெரியுமே, எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல தான் இவங்க தங்கியிருக்காங்க. அடிக்கடி பாப்பேன்.
அங்கிள், நீங்க எப்படி இங்க?
நான் ஹாஸ்பிட்டலில் இவங்களை பார்த்தேம்மா, நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
இவ என் பொண்ணு, பேரு ஸ்ரீநிதி.
ரொம்ப நல்ல பொண்ணு. உங்களை மாதிரியே இறக்க சுபாவம், ஹெல்ப் பண்ற டெண்டன்சி எல்லாம் இருக்கு. மாமரத்துல வேப்பங்காயா காய்க்கும்.
ஸ்ரீநிதி, நீ போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வாமா.
ம். ஆமா, உனக்கு என்னமாச்சு? உடம்பு சரியில்லையா? டல்லா இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ போய் காஃபி எடுத்துட்டு வா போ.
சரிம்மா,
சார், எனக்கு ஒரு டவுட்.
ஆ
இப்போ போனால என் பொண்ணு ஸ்ரீநிதி, இவ வயசு தானே உங்கள் பொண்ணுக்கு இருக்கும், கிட்டத்தட்ட இவன் மாதிரி தானே இருப்பா.
ஆ ஆமாம் சார்.
இப்போ என் பொண்ணை இவங்க முன்னால் நிறுத்தி இவ தான் இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால் காணாமல் போன உங்கள் பொண்ணுன்னு சொன்னால் இவங்க நம்புவாங்களா மாட்டாங்களா?
நிச்சயமா நம்ப மாட்டா சார். அதான் டாக்டரே உறுதியாக சொல்லிட்டாரு.
குடுமா,
இந்தாங்க.
இவளுக்கு வேண்டாம், டாக்டர் இவளை காப்பி குடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
ம், அப்ப சரி. அங்கிள், இப்பதான் வீடு தெரிஞ்சு போச்சுல்ல, அடிக்கடி வந்துட்டு போங்க.
கண்டிப்பாம்மா. இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை பார்க்கறது மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கு. அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
இருங்க, எப்படி போவீங்க?
ஏதோ ஆட்டோ பிடிச்சி போயிடுறோம்.
நோ நோ, என் காரில் ட்ராப் பண்ண சொல்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க.
சார், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
ஸ்ரீநாத், அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை.
பரவாயில்ல,
வரேன்ப்பா.
ஏ ஸ்ரீநாத், நம்ம காரில் இவங்களை இவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு வந்துரு.
சரிப்பா.
வரேன் சார்.
ம்
வரேம்மா.
வாங்க.
மீனாட்சி வா,
என் குழந்தை எங்க?
வீட்டில் இருக்க, வா போகலாம்.
ஆ.
அப்பா, நான் ட்ராப் பண்ணிட்டு
போயிட்டு வரேன் சார்.
சரிப்பா, வாங்க.
வந்துடுறேன். வாங்க சார்.
ஏங்க, பெத்தவங்களை அழவிட்டு வளர்த்த நாம நிம்மதியை தேட பாக்குறோமே, அது எவ்வளவு பெரிய பாவம்னு மனசுல ரொம்ப குற்ற உணர்வா இருக்குங்க.
அனாவசியமாக மனசை போட்டு குழப்பிக்காத காயத்ரி. ஸ்ரீநிதி தான் உங்கள் பொண்ணுன்னு உண்மையை சொல்லி அவங்க முன்னாடி நிறுத்தினா கூட அந்த அம்மாவுக்கு குணமாக வாய்ப்பே இல்லைன்னு அவர் சொன்னதை நீ கேட்டல்ல. ஸோ இப்போதைக்கு உனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் தேவையில்லை. ஒருவேளை அவங்களுக்கு குணமாயிட்டா அப்போ என்ன செய்யறதுங்கிறத அப்புறம் யோசிச்சா போகுது. கவலைப்படாமல் இரு.
டேய், என்னடா கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்க?
சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம்டா.
ஓஹோ, உன் பிரச்சனைகளை மனுஷனால தீர்க்க முடியாது, கடவுள் தான் ஒரே வழின்னு முடிவு பண்ணிட்டியா?
அப்படின்னு சொல்ல முடியாது. பிரச்சனை தீருதோ இல்லையோ, கோயிலுக்கு வர்றதுனால ஒரு நிம்மதி கிடைக்குது. வா போலாம்.
சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. அனந்தகோடி கற்பூர நீராஞ்சன ஜோதிஹ தீர்காயுஷ்யமஸ்து தீர்க்க சுமங்கலி பவ.
ஸ்ரீநிதி,
ம் வாங்க அங்கிள்.
என்ன நீ என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போற?
இல்ல அங்கிள், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. Sorry uncle.
ஏன் இவ்வளோ தடுமாறுற? என்னாச்சு உனக்கு?
இல்ல அங்கிள், ஒண்ணும் இல்ல.
அன்னைக்கு கூட கார்த்திக் அவங்க அப்பாவை கோயிலுக்கு அழைச்சிட்டு வர சொல்லிட்டு நீ அவங்கள மீட் பண்ணாமே போயிட்டியாமே, ஏன்?
ஆவாகிதாभ्यः சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. அனந்தகோடி கற்பூர நீராஞ்சன ஜோதிஹ.
என்ன ஸ்ரீநிதி, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற?
அது வந்து
சுந்தர்,
இதான்டா ஸ்ரீநிதி, யார் தெரியும்ல? கார்த்திக் லவ் பண்ணுற பொண்ணு இவ தான்.
இவ நிவேதாவோட ஃப்ரெண்டாச்சே, சுந்தருக்கு எப்படி தெரியும்?